இயேசுவின் பிறப்பு உலகை மாற்றிய இரவு. தேவதூதர்கள் அல்லது அற்புதங்களுடன் அது தொடங்கவில்லை, மாறாக ஒரு கட்டளையுடன் தொடங்கியது. ரோம சாம்ராஜ்யத்தின் வலிமைமிக்க மண்டபங்களில் சீசர் அகஸ்டஸ் ஒரு கட்டளையை வெளியிட்டார். உலகம் முழுவதும் பதிவு செய்யப்படட்டும். வெறும் வார்த்தைகள் பேரரசரின் முத்திரையுடன் சீலிடப்பட்டன. ஆனால் அந்த வார்த்தைகள் பேரரசு முழுவதும் அதிர்வுகளை ஏற்படுத்தின. நசரேத் என்ற சிறிய நகரத்தையும் அடைந்தன. அங்கு யோசேப்பு என்ற எளிய தச்சர் மற்றும் அவரது மனைவி மரியாள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பெத்லகேமுக்கு தெற்கே செல்ல தயாரானார்கள். மரியாள் கர்ப்பமாக இருந்தார். ஆனால் அவர்களுக்கு வேறு வழியில்லை. சட்டம் அதை கட்டாயமாக்கியது. அவர்கள் தங்கள் உடைமைகளை கட்டும்போது இது எளிதாக இருக்காது என்று அவர்களுக்குத் தெரியும். பெத்லகேமுக்கான சாலை நீண்டது, கிட்டத்தட்ட தொன்பது மைல் கரடுமுரடான நிலப்பரப்பு. ஆனால் யோசேப்புக்கு இன்னும் தெரியாதது என்னவென்றால், ஒவ்வொரு அடியிலும் தீர்க்கதரிசனம் நிறைவேற்றப்பட்டது. அவர்கள் வளைந்து செல்லும் பாதைகளில் பயணித்து பாறை மலைகளில் ஏறி வறண்ட நதிகளைக் கடந்து சென்றபோது தூசி அவர்களுக்கு பின்னால் எழுந்தது. யோசேப்பு கழுதையை பொறுமையாக வழிநடத்தினார். மரியாள் ஒவ்வொரு அடியிலும் மெதுவாக அசைந்தாள். பகல் நேரத்தில் சூரியன் இரக்கமின்றி இருந்தது. இரவில் குளிர்ந்த காற்று அவர்களின் மேலங்கிகள் வழியாக ஊடுருவியது. ஆனால் அவர்கள் தொடர்ந்து சென்றார்கள். மற்ற பயணிகள் கடந்து சென்றனர். பலர் மக்கள் தொகை கணக்கெடுப்பை பற்றி புகார் செய்தனர். ஆனால் யோசேப்பும் மரியாளும் அமைதியாக இருந்தார்கள். அவர் தொடர்ந்து அடிவானத்தை கவனித்தார். அவள் தொடர்ந்து ஜெபங்களை முணுமுணுத்தாள். ஏதோ புனிதமானது அமைதியில் கிளர்ந்தெழுந்தது. அவர்கள் இறுதியாக பெத்லகேமை அடைந்தபோது வீதிகள் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தன. குடும்பங்கள் பதிவு செய்வதற்காக எல்லா இடங்களிலிருந்தும் வந்திருந்தன. சத்திரங்கள் நிரம்பி வழிந்தன. யோசேப்பு கதவைத் தட்டினார். ஒவ்வொரு முறையும் பதில் ஒரே மாதிரியாக இருந்தது: இடம் இல்லை. அவர் உதவியற்ற தன்மையின் வலியை உணர்ந்தார். மரியாவின் சுவாசம் கனமாகியது. நேரம் முடிந்து கொண்டிருந்தது. இறுதியாக ஒரு கனிவான சத்திரக்காரர் குகை போன்ற ஒரு தொழுவத்தை வழங்கினார். அது வைக்கோல் மற்றும் விலங்குகளின் வாசனையாக இருந்தது. ஆனால் அது தங்குமிடம். அவர்கள் நன்றியுடன் அதை ஏற்றுக்கொண்டார்கள். என்றால் அன்றிரவே அசாதாரணமான ஒன்று நடக்கப் போகிறது. நட்சத்திரங்கள் நிறைந்த வானத்தின் கீழ் இரவின் அமைதியில் மரியாள் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். தங்கத் தொட்டில்கள் இல்லை, அரச நீதிமன்றம் இல்லை. வைக்கோல், விலங்குகள் மற்றும் அமைதி மட்டுமே. ஒரு புதிதாக பிறந்த குழந்தையின் மெல்லிய அழுகையால் மட்டுமே உடைக்கப்பட்டது. யோசேப்பு குழந்தையை துணிகளில் சுற்றி மெதுவாக ஒரு தீவனத் தொட்டியில் வைத்தார். மரியாள் தன் மகனை பிரமிப்புடன் பார்த்தாள். இரட்சகர் தாழ்மையான இடங்களில் பிறந்தார். பரலோகம் இறங்கி வந்தது, எக்காளங்களுடன் அல்ல, மென்மையுடன். இதற்கிடையில் பெத்லகேமுக்கு அப்பால் உள்ள வயல்களில் ஒரு குழு மேய்ப்பர்கள் நட்சத்திரங்களின் கீழ் தங்கள் மந்தைகளை கவனித்துக் கொண்டிருந்தார்கள்.
அவர்கள் எளிய மனிதர்கள், அந்நியர்கள், பெரும்பாலானவர்களால் மறக்கப்பட்டவர்கள். பக்கில் கடவுள் ஒன்று அவர்களை மறக்கல்ல. திடீரென்று வானம் சூரியனை விட பிரகாசமான ஒளியுடன் பிரகாசித்தது. ஒரு வானவர் தோன்றினார். மேய்ப்பர்கள் பயத்தில் தரையில் விழுந்தார்கள். பயப்படாதே என்று தேவதை சொன்னார். நான் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியான நற்செய்தியை கொண்டு வருகிறேன். இன்று தாவீதின் நகரத்தில் ஒரு இரட்சகர் உங்களுக்கு பிறந்திருக்கிறார். அவர் கிறிஸ்து கர்த்தர். பின்னர் அதிகமான தேவதூதர்கள் வானத்தை நிரப்பி உன்னதத்திலிருக்கும் கடவுளுக்கு மகிமை என்று பாடினார்கள். மேய்ப்பர்களால் சுவாசிக்க முடியவில்லை. ஆனால் ஒளி மங்கியதும் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து பெத்லகேமை நோக்கி ஓடினார்கள். தொழுவத்தின் கதவு திறந்தது. யோசேப்பு வேகமாக திரும்பி தற்காப்புடன் இருந்தார். ஆனால் பின்னர் நிம்மதியடைந்தார். மேய்ப்பர்கள் மூச்சுத் திணறலுடன் தடுமாறி உள்ளே வந்தார்கள். நாங்கள் தேவதூதர்களை பார்த்தோம் என்று அவர்களில் ஒருவர் கிசுகிசுத்தார். அவர்கள் குழந்தையைப் பற்றி எங்களிடம் சொன்னார்கள். மரியாள் மெதுவாக துணியை விலக்கி குழந்தையை வெளிப்படுத்தினாள். மேய்ப்பர்கள் முழங்காலில் விழுந்தார்கள். கடினமான கரடுமுரடான மனிதர்கள் ஆச்சரியத்தில் அழுதார்கள். அவர்கள் பரலோக மகிமையைக் கண்டிருந்தார்கள். ஆனால் இந்த சிறிய முகத்தை விட எதுவும் அவர்களை அசைக்கவில்லை. துணியில் சுற்றப்பட்டு ஒரு தீவனத் தொட்டியில் கிடந்தது. அவர்கள் கடவுளை புகழ்ந்து அவர்கள் பார்த்ததை எல்லோருக்கும் சொல்லிக் கொண்டு சென்றார்கள். யபி மேய்ப்பர்கள் புறப்பட்டதும் மரியாள் அமைதியாக தீவனத் தொட்டியின் அருகே உட்கார்ந்தாள். ஒவ்வொரு தருணத்தையும் அவள் பொக்கிஷமாக வைத்தாள். ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு பார்வையும், ஒவ்வொரு அமைதியான அற்புதமும். அவளுடைய வாழ்க்கை என்றென்றும் மாறிவிட்டது என்று அவளுக்குத் தெரியும். ஆனால் அதைவிட உலகம் மாறிவிட்டது. பரலோகம் பூமியை தொட்டது. அவள் அவனை தன் கைகளில் வைத்திருந்தாள். இவ்வாறு உலகின் மறக்கப்பட்ட மூலையில் வைக்கோல் மற்றும் நட்சத்திர ஒளியின் மத்தியில் இரட்சகர் பிறந்தார். அரண்மனைகளில் அல்ல, ஒரு தொழுவத்தில். சக்தி வாய்ந்தவர்களுக்கு அல்ல, தாழ்மையானவர்களுக்கு. ராஜாக்களுக்கு அல்ல, மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. இது எல்லாவற்றின் ஆரம்பம். இருளில் ஒரு ஒளி. ஒரு குழந்தை ஒரு ராஜாவாக மாறுவார். இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, இதயங்களுக்கும் நித்தியத்திற்கும். இயேசு இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார்.